வணக்கம், apjarul. அன்பர்களே, ஒவ்வொரு மார்க்கத்திற்கும் ஒரு சிறப்பான தனி கோட்பாடு அல்லது கொள்கை உண்டு. இதுவே அம்மார்க்கத்தின் முதன்மை பகுதியாகும். மற்றவை யாவும் அம்மார்க்கத்தின் சாதாரண பகுதியாகும் அல்லது அடிப்படையான தகுதியாக இருக்கும். இதுபோல் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வள்ளலார் கண்ட சுத்த சன்மார்க்கத்தில் எப்படி உள்ளது என பார்த்தோமானால், இங்கு அடிப்படை ஒழுக்கம் மற்றும் தனி நெறியாக உள்ளது. அடிப்படை தகுதியாக ஜீவகாருண்யம் என்ற தயவும், சிறப்பு முதன்மை பகுதியாக சுத்த சன்மார்க்க தனி நெறியும் இங்கு உள்ளது. இன்றைய விசாரம் நமக்கு எதுவெனில், அண்மை காலத்தில் நம் மார்க்கத்தின் மீது விருப்பம் உள்ளவர்கள் நம்மிடையே சொல்வது, வள்ளலாரை அவர்தம் தனிநெறியில் மக்களிடம் முதலில் எடுத்து செல்லாதீர்கள், அவர் சொன்ன நான்கு ஒழுக்கங்கள் மற்றும் ஜீவகாருண்யத்தை மட்டும் எடுத்து போங்கள், எடுத்து செல்லுங்கள் என்பதே. இதை கேட்பது முதலில் நமக்கு நன்றாகத்தான் தோன்றும். ஆனால் இவ்வாறு செய்வது வள்ளலாரின் தனி சிறப்பை, மார்க்கத்தின் லட்சியத்தை தடை செய்யும் என்பதை இங்கு உறுதியாக நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். காலப்போக்கில் வள்ளலாரின் தனிநெறி மறைக்கப்பட்டுவிடும். ஜீவகாருண்யம் ஏதோ வள்ளலார் கண்ட ஒழுக்கம் போலவும் அது மட்டுமே சுத்த சன்மார்க்க நெறி போலவும் இதை செய்யச் சொல்வது சரியா? மிக தெளிவாகவே வள்ளலார் சொல்கிறார்கள். ஜீவகாருண்யம், கொல்லாமை, இந்திரிய நிக்கிரகம் முதலியவை சமய சன்மார்க்கத்தின் இயல்பாக உள்ளது என்கிறார் வள்ளலார். வள்ளலாரின் சத்திய வார்த்தைகள் படியே மார்க்கத்தார்கள் நடக்க வேண்டும். அப்படி செயல்படுத்தினால் மட்டுமே வள்ளலார் பெற்ற மரணமில்லா பெருவாழ்வை பெற முடியும் என்பதில் மாற்று கருத்து கூடாது. வள்ளலார் சுத்த சன்மார்க்கத்தில் உறுதியாகச் சொன்னது என்ன தெரியுமா? தயவும் ஒருமையும் ஆகும். தயவு என்பது அடிப்படை தகுதி, ஒருமை என்பது வள்ளலார் கண்ட தனி நெறி.
தனது உபதேசத்தில் மிக தெளிவாகவும் பாடலில் மிக தெளிவாகவும் அவர் குறிப்பிடுவது தயவு, ஒருமை. என்னை ஏறா நிலைமிசை ஏற்றிவிட்டது தயவு. இந்த தயவுக்கு ஒருமை வர வேண்டும். ஒருமையில்தான் தயவு வரும் என்கிறார். தயவு என்றால் எல்லா உயிர்களையும் தம்முயிர் போல் பாவிப்பது. ஒருமை என்றால் சுத்த சன்மார்க்கத்தின் நெறி, நம் அறிவில் அதை ஏற்றுக்கொள்வது. தனது அறிவும் நெறியும் ஒத்து வந்த இடத்தில் தோன்றுவது ஒருமை என்கிறார் வள்ளலார். இந்நிலையில் சுத்த சன்மார்க்கத்தை மக்களிடம் எடுத்து செல்லும் போதோ அல்லது நாம் பயிற்சி செய்யும் போதோ இரண்டையும் ஒருங்கே எடுத்துக்கொண்டு நன்முயற்சி செய்தல் வேண்டும். இதுவே முக்கியம். இதுவே வள்ளலார் கண்ட உண்மையாகும். வள்ளலார் எடுத்துக்கொண்ட பாதையாகும். இதுவே பேரின்ப பெருவாழ்வை பெற்றுத்தரும். உண்மை கடவுளின் சொரூபத்தை உள்ளத்தில் காட்டும். இதுவே சத்தியம் என அறிய வேண்டும். நமக்கு ஆலோசனை சொல்பவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ சொல்லக்கூடும். வள்ளலார் சொன்ன கடவுள் கொள்கையை முதலில் மக்களிடம் கூறாமல் அவர் போதித்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை எடுத்து செல்லுங்கள். இதுவே முதலில் மக்களிடம் பரப்ப வேண்டும் என்று சொல்வதின் மூலம் சுத்த சன்மார்க்க தனி நெறி மறைக்கும் செயலாகவே அது அமையும். இதற்கு ஆதாரம் கடந்த கால வரலாறு தான். ஆம், வடலூரில் வள்ளலார் வகுத்த வழிபாட்டு முறைகள் மாற்றப்பட்டிருந்தன. மிகவும் போராடியே நாம் வழக்குகள் பல போடப்பட்டே சுத்த சன்மார்க்க தனி நெறி வழிபாடு அங்கு நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. அடுத்தது நிகழ்ந்தது வள்ளலாரை தயவில் ஜீவகாருண்யத்தில் மட்டுமே வெளிப்படுத்திய விளைவு அவரை சனாதனத்தின் உச்சம் என சொல்லப்பட்டது, சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் மற்றவர்கள் அவர் சைவ சமயத்தை சார்ந்தவர் என என்கிறார்கள். ஆனால் இதுவா சுத்த சன்மார்க்க தனிநெறி? வள்ளலாரை நாம் இனி கீழ்வருமாறு வெளிப்படுத்த வேண்டும். சத்திய அறிவால் அறியப்படும் கடவுள் ஒருவரே. அக்கடவுளின் அருள் பெற்று தரும் சாதனம் கருணை ஒன்றே. கருணை என்பது எல்லா உயிர்களிடத்தும் தயவும் ஆண்டவரிடத்தில் அன்புமே. அக்கருணை விருத்திக்கு தடையாக இருப்பவன சாதி சமய கட்டுப்பாட்டு ஆசாரங்கள்.
சாதி சமயங்கள் எக்காலத்தும் நமக்கு முக்கிய தடைகளாக இருக்கின்றன. சாதி சமய கட்டுப்பாட்டு ஆசாரங்களை விட்டு ஒழித்து பொது நோக்கம் வருவித்து கொள்ள வேண்டும். இடைவிடாத கருணையில் நன்முயற்சி பயிற்சி செய்ய வேண்டும். இறைவனிடம், இறைவா நீயே வந்து உண்மையை தெரிவிக்க வேணுமாய் கண்ணீர் விட்டு விண்ணப்பிக்க வேண்டும். இதுவே வள்ளலாரின் கட்டளையாகும். ஆம் அன்பர்களே, தயவும் ஒருமையும் சேர்ந்தே வெளிப்படுத்த வேண்டும். அன்பர்களே, ஜீவகாருண்ய ஒழுக்கம் இவை நமக்கு அடிப்படை தகுதிகளே. ஜீவகாருண்யம் மட்டுமே சுத்த சன்மார்க்கத்தின் கொள்கையாகாது. சமய சன்மார்க்கமும் ஜீவகாருண்யத்தை போதிக்கின்றன. ஜீவகாருண்யம் ஒழுக்கத்தில் வள்ளலாருக்கு முன்பே உயர்ந்த ஞானிகளும் உண்மை சான்றோர்களும் உண்மையாகவே இவற்றை போதித்து வாழ்ந்து வந்துள்ளனர். ஆனால் வள்ளலார் சொல்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் கிட்டாத பெரின்பப் பெருவாழ்வை நானே பெற்றேன், இனி வருபவர்கள் பெறுவதற்கு யாதொரு தடையும் இல்லை என்கிறார் வள்ளலார். அதற்கு தயவும் ஒருமையாகிய சுத்த சன்மார்க்க தனிநெறியுமே வேண்டும் என்பதே இங்கு நாம் விசாரம் செய்து முடிவு செய்கிறோம். எனவே வள்ளலாரை மற்றும் ஒருமையாக தனி நெறியிலும், அதாவது இனி வள்ளலாரை ஒருமை நெறியிலும் மற்றும் தயவிலும் இணைந்தே வெளிப்படுத்துவதே சரியாகும். இதுவே வள்ளலாரின் கட்டளையாகும் என்பதை இங்கு நல்ல விசாரத்தை செய்தோம். நன்றி, வணக்கம்.